நான்காம் நாள் சுவாச நாடி சரநாடி விதிகள். நான்காம் நாள் பாருங்க, 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு கரெக்டாக பண்ணால் 120 இயர்ஸ். அப்போ மூச்சை பொறுத்து தான் நம்மளுடைய ஏஜ் வந்து கால்குலேட் ஆகுது, அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இப்படி பண்ணிக்கிட்டே இப்போ கராத்தே பாருங்கள், கராத்தே மாஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இறந்துருவாங்க, மூச்சு அவுட் பண்ணுவாங்க. உண்மையான கராத்தே மாஸ்டர் வந்து பிராணனை இன்ஹேல் பண்ணுவார். எவ்வளோ மூச்சு அவுட் பண்ணாரோ அவ்வளோ மூச்சை இன்ஹேல் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க தான் உண்மையான கராத்தே மாஸ்டர்ஸ். ப்ரீத் அவுட் அதிகமாக நடந்துச்சுன்னா அது என்ன, அது நம்மளோட லைஃப் ரெடியூஸ் ஆயிரும். அப்போ மூச்சு எவ்வளோ போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ இழுக்கணும்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக வெளியே தான் போகுது. இப்போ நாய் எடுத்துக்கோங்க, அதிகமாக நாய் சுவாசம் பாருங்கள், வயிறெல்லாம் ஒட்டி கிடக்கும், வெளியே தான் அப்படின்ட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு அவுட் போகுதோ அதனுடைய ஏஜ் வந்து கம்மி. ஆமை எடுத்துங்க, மூச்சை உள்ளே விட்டு தலையை என்ன பண்ணிக்கு உள்ளே வச்சுக்கும், மூச்சை விடாது, கும்பகம் பண்ணுது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வெளியே தலையெல்லாம் நீட்டும். சரிங்களா? ஆமைக்கு 250 வருஷம் 300 வருஷம். மனிதனுக்கும் அந்த மாதிரி தான் இருந்த மனிதன் அவ்வளோ அமைதியாக இருந்தால் அப்புறம் தான் மூச்சு விடுவான். அந்த காலத்தில் அப்படி இருந்தான். அப்புறம் என்ன ஆகுது, இன்னொன்று நம்மளோட திமிங்கலம். இப்போ திமிங்கலம் எடுத்துக்கோங்க, உள்ளே இருக்கும் பாலூட்டி தானே, ரொம்ப நேரம் கழித்து வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து மேலே வந்து மூச்சு விடும். வாழ்நாளுடைய லென்த்து வந்து மூச்சினுடைய உள்கதியை பொறுத்து தான் நம்ம மனிதனுடைய வாழ்க்கையாகட்டும் மிருகங்களுடைய வாழ்க்கையாகட்டும் அதனுடைய மூச்சுடைய லென்த்தை பொறுத்து தான் வாழ்க்கை. சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. வலது நாசி சூரியகலை, இடது நாசி சந்திரகலை. ஆல்ரெடி சொல்லிட்டேன். சந்திரனா குளிர்ச்சி, மனசு, மனசை ஆளுகின்றவன், சைக்காலஜி பாடியை ஆளுகின்றவன் சந்திரன். அப்ப டெலிபதி நாடி சந்திரகலை. புரிஞ்சுக்கோங்க. பிசிக்கலா எதையும் உறுதித்தன்மையாக பண்ணக்கூடிய நாடி வலது நாடி சூரியகலை, வெப்பக்கலை. உடம்புக்கு நோய்களை எல்லாம் ரொம்ப பண்றது சூரியகலை. சரியா? இடது நாசி துவாரத்தில் வழியாக நடைபெறும் சுவாசம் இடகலை, சந்திரகலை, சக்தியின் கலை, ஆற்றலின் கலை, புஷ்டியின் கலை. நம்ம புஷ்டி வேணும்னா இடது கலையில் நிறையா பண்ணால் புஷ்டி கிடைக்கும். வலது நாசி துவாரம் வழியாக நடைபெறும் சுவாசம் பிங்களை, சூரியகலை, சிவகலை. இரண்டு நாடியில் உயிரோட்டம் அமிர்தம் இருந்தால், இரண்டு நாடி அமிர்தமாக இருக்கும் பொழுது மனசு ஜீரோத்துல தான் இருக்கும், தியானத்துல தான் வரும். வாசி தியானத்துல தான் இரண்டு நாடி ஓடும். ஆழ்ந்த கான்சியஸா ஒரு பொருளை திராடகம் பண்ணும் பொழுதோ இல்லது ஒரு பொருளை தாரணை பண்ணும் பொழுதோ மைண்டு வந்து சுருக்கப்படுகிறது அந்த புள்ளியில. திராடகங்கிறது ஒரு 2 அங்குலத்துல ஒரு தீபத்தெரிய வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். புருவ மத்தியில இப்படியே பார்க்கணும், கண்ணு பார்க்கக்கூடாது. இந்த இடத்துல அப்படியே அந்த வெளிச்சம் வர்றது பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நாள் டெய்லி 15 நிமிஷம் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நடுநாடி ஓட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கண்ணை வெறிச்சு பார்க்குற திராடகம் ஒன்று, கண்ணை அந்த வெளிச்சத்தை மட்டும் இதில் பார்க்குறது ஒன்று. அப்படியே பார்த்துட்டே இருந்து கண்ணை தண்ணி வந்தாலும் பார்க்கணும். 15 நிமிஷம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களோட மைண்ட் கண்ட்ரோல் வரும், டிப்ரெஷன், அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே, மன அழுத்தத்துலேருந்து எல்லாம் போய் உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போக ஆரம்பிச்சு திராடகா. அந்த திராடக தாரணையே தாரணையாக மாற்றும் பொழுது தாரணை ஒரு பொருளை பார்த்து தாரணை பண்ணிங்கன்னா ஆற்றல் கிடைக்கும், நடுநாடி ஓடும். ஒரு செவத்துல ஒரு ரவுண்டாக பிளாக் கலர் மார்க் வச்சுட்டு அதை என்ன பண்ணுவோம், 2 அங்குலம் 3 அங்குலத்து டிஸ்டன்ஸில் பார்த்துக்கிட்டே கண் சிமிட்டக்கூடாது. ஃபஸ்ட்டு சிமிட்டி வரும், அதை ஒத்து ஒத்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நெத்தி பொட்டில் இங்கே பார்க்கணும். அது கான்செப்ட்னா கொஞ்ச நேரம் கழித்து மைண்டு காமாகி அந்த அந்த புள்ளிக்குள்ளே போய் அடக்கமாகி 0 புள்ளி 0 மனசுலாகி 2 நாடி வரும். இது பேர் திராடகாம்பாங்க. அதுக்கு பேர் தாரணா. தாரணைன்னு எல்லாம் கைகூடும். அப்போ மூச்சு தாரணாங்கிறது இது வெளியில் இருக்க பொருளை தாரணை பண்ணுறது. இப்போ மூச்சு தாரணானா நம்மளோட மூச்சு எங்கே போய் எங்கேருந்து வருது அங்கேயே கான்சன்ட்ரேட் பண்ணுறது. அங்கே கொண்டு போய் மூச்சு இழுத்து வச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி மூச்சு தாரணா. ஓகேவா? இந்த மூன்று கண்கள் நடக்கும் பிராணமூச்சு உயிரோட்டத்தின் நடையை பொறுத்து அவரவர் வாழ்க்கை பயணம் வினை செயல்கள் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே இதான் அமையுங்கிறார். மூச்சை பொறுத்தே வாழ்க்கை பயணம். இடகலை பிங்களை சுழுமுனை இந்த 3 நாடிகளும் சுவாசங்கள் சக்கரங்களை இயக்கி, இந்த 3 நாடி வழியாக சக்கரங்கள் இயங்குது. பிறந்தது முதல் இறக்கும் வரை உறுப்புகளை செயல்களையும் செயல்புரிய செய்து இந்த 3 நாடி சுவாச காற்று தான் எல்லா வேலையும் செய்யுது. மாறுறது போறது பஞ்சபூதம் திதி ரகசியம் நட்சத்திர ரகசியம் மின்காந்த ரகசியம் உலகத்தினுடைய படைத்தின முன்வினை எல்லா வினையும் இந்த 3க்குள்ள அடக்கம். 3 நாடியை கரெக்ட் பண்ணா 108 வர்ம நாடி கரெக்ட் ஆகுது. 108 வர்ம கரெக்டானா 4448 நோய் உற்பத்தி செய்யக்கூடிய வர்ம புள்ளிகள் ஆக்டிவேட் ஆகும். 4440 கரெக்டானா 72,000 கரெக்ட் ஆயிரும். அப்போ 3 நாடி பயிற்சி தான் நமக்கு முக்கியமானது. சரியா? உள்ளேயும் வெளியேயும் போகும் மூச்சு சிவனே என்று அமைதியாக சும்மா கிட என்று சொல்வார்கள். சிவனே நிறு அப்படின்னா என்ன தெரியுமா? சிவகதியோடு இரு. அந்த மூச்சு உள்மூச்சு வெளிமூச்சு கவனித்து கொண்டே இரு அப்படிங்கிறதா சிவனே என்று இரு. 15 மூச்சு போகும். அப்ப உள்ள 2 வெளியே 2, 2 வினாடி. சிவ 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 என்கிற தீவினை மாளும். அப்படின்னா என்ன? சிவ சிவ என்று நாம உள்கதி வெளிகதியாக கதியாக நாம் தியானம் பண்ணும் பொழுது தீவினையெல்லாம் போயிருமா. சிவ சிவ தியானம் பண்ணணும். சரியா? அப்ப சோ என்றால் 2 வினாடி, சோ ஆம் 2 வினாடி அடி வைத்த முன்னாடி 2 வினாடிக்கு என்ன பண்ற, இயற்கையா அமைதியா உட்காந்தீங்கன்னா வயிறு அசைகிறது, உள்மூச்சு 2 வினாடி போகும், சிவன்னு போகும், வெளி மூச்சு சிவன்னு வெளி வரும். அதான் சிவ மந்திரம். சிவ சிவ என்கிலர் என்கிலர் சிவ சிவன்னு கதி வந்து ஜபம் பண்றேன். இப்போ நேராக உட்காந்து சின்முத்ராவில் உட்காந்துட்டு மூச்சு மேலே போகுது, உருவ மத்தியில் அடிக்குது, வெளியே வருது. வெளியே வர்ற மூக்கை நீங்கள் வெளியே வர்றதை கவனிக்கக்கூடாது, அதே மேலே கதியாக போகிற மாதிரி நினைக்க, உச்சியில் போய் அடிக்கிற மாதிரி நினைக்கணும். எப்படின்னா மூச்சு இழுத்துக்கிட்டேன், மூச்சு இழுத்தோன்னே இங்கே வந்துருச்சு, மேல் நோக்கி செலுத்துறேன். உள்ளுக்குற உள்நாக்கில் மேலே போகிற மாதிரி நினைக்கிறேன். அப்போ இங்கே கொண்டாந்துடுறேன் மூச்சை. 2 செகண்ட் போயிடுச்சுல, உள்ளே வந்துட்டு மேல் நோக்கி இந்த உச்சியில் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ எப்படி பண்ணணும்? சின்முத்ரா உட்காந்துட்டு காலை இல்லை அந்த பயிற்சியெலாம் முடிச்சதுக்கப்புறம் எந்த பயிற்சி? First day, second day, third day பயிற்சி முடிக்கணும். ஃபஸ்ட்டு நாபிக்கும் கீழே 12 இடங்களும் தாவிக்கும் மந்திரம் சொன்னால் அந்த பயிற்சி நயனமிரண்டும் நான் என்னது மூக்கின் நடுவில் பார்க்கறது. அப்போ அந்த 2 பாடலுக்குரிய அந்த ப்ராக்டிஸ். இப்போ கண்டத்தில் வாசியை நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ண அந்த பயிற்சிலாம் பண்ணதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறேன்? கதி உள்கதியாக தியானம் செய்தல், தாரணை செய்தல். 2 வினாடி 2 வினாடியாக உள்கதியாக உள்ள போயிடுச்சு, தொண்டைக்குழியில் இருக்கு, உள்ள அழுத்தி மேலே இப்படி போய் இப்படி வருது, இப்படி போய் வருது, இப்படி போனால் இந்த தொண்டைக்குழியில் வருது, இப்படியே மேலே போகுது. உள்ள தொண்டை உள்ள இருக்க உள்நாக்கள் உள்ள போகிற மாதிரி இப்படி பண்ணலாம். கொஞ்சம் அனுமான் மாதிரி வச்சுட்டு மேல் நோக்கி செலுத்த ஏற சிவ மேல் நோக்கி உச்சியில சிவன் அடிக்கணும். சிவன் இழுக்கிறேன், மேலே விடுறேன் சிவன், சிவன் இழுக்கிறேன். இல்லை உள்நாக்கு தொங்குற அந்த குழாய்க்குள்ள விடணும். அது வழியாக தான் வருது காத்து, அது வழியே வெளியே வர காற்றை கவனிக்கூடாது, மைண்டு தான். சிவ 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 என்று தியானம் செய்யுங்க. ஸோ ஹம் எப்படி வேணா பண்ணலாம். ஓகே, இது வந்து எல்லா பயிற்சி பண்ணதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டும். சரியா? 45வது விதி, 4 வினாடி உள் மூச்சு 2, வெளி மூச்சு 2, 4 வினாடி is equal ஒரு மூச்சு. இதுக்கு ஈக்குவல் டு ஒரு மூச்சு. 60 வினாடியில 15, ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு நடக்கும். ஒரு மூச்சு உள்கதி உள் வெளியே போகிற 4 வினாடி ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சுனா ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் 1440 மினிட்ஸில் 21,600 மூச்சு நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா அவங்களோட வயசு என்ன? 120 இயர். புரியுதுங்களா? சும்மா சிவனேன்னு உட்கார்ந்து சுவாசம் செய்வனுக்கு வயது 120 இயர். ஒரு மணி நேரம் ஈக்குவல் டு 60 நிமிடம், 60 நிமிடம் ஈக்குவல் டு 900 சுவாசம் நடக்கிறது. கரெக்டாக 900. அதனால தான் ஓவராக பதட்டமாக வேலை செய்யக்கூடாது. பதட்டத்தில் அதிகமான சுவாசகதி வெளியே போகும். பொதுவாக உள்மூச்சு வெளிமூச்சு ஏதாவது உயிரோட்டம் உள்ள இடைகளையாக இருக்கலாம், பிங்களையாக இருக்கலாம். 12 அங்குலம் வெளிமூச்சு செல்கிறது. நீங்கள் கவனித்து பாருங்கள், இழுப்பதை விட வெளியே 12 அங்குலம் வந்துட்டு பேசுறதுலையும் நார்மலாக மனுஷனுக்கு 12 அங்குலம் லென்த் அப்படி போகுமா வச்சு பாருங்க. 4, அதுக்கப்புறம் 4, அதுக்கப்புறம் வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அடிக்கும். 12 அங்குலம் வெளியே வருது. ஆனால் உள்ள 12 அங்குலம் இழுக்கலையே, ஆட்டோமேட்டிக்காக வெளியே தான் 12 அங்குலம் வரும். சித்தன் என்ன சொன்னா, 12 அங்குலம் வெளியே போயிடுச்சுன்னா 12 அங்குலம் ஆழ்ந்த சுவாசம் பண்ணணுங்கிறான். இப்போ அடிக்கடி பெருமூச்சு விட்டு இழுத்துக்கணும் அப்படிங்கிறது ரூல். திருமூலன் என்ன சொன்னா, 12 யானையை பாகன் அறிகலன். 12 யானையை பாகன் அறிந்த பின், புரியுதா? 12 ஆணையை பாகன் அறிந்தவன் அவன் வாழ்நாளை உயர்த்த முடியுங்கிறான். பாகன் அறியாம 12 அங்குலம் வெளியே போயிட்டே இருக்கு. இழுக்கிறது 8 அங்குலம் தான், வெளியே வர்றது 12. 4 போச்சு, 4 இழுக்காம விட்டுட்டோம். அதனால என்னாச்சு, லைஃப் ரெடியூஸ் ஆகிட்டே வருது. அப்போ எந்த பிரீத் பண்ணாலும் வெளியே போகிறத அளவுக்கு உள்மூச்சு வான்னு இழுக்கணும்னு அர்த்தம். புரியுதா? அதான் ஈக்குவலுங்கிற சிவ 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 சிவ. இது எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம், உள்கதி அதிகமாக இழுக்கலாம், வெளி மூச்சு கம்மியாக தான் இருக்கும். அப்பதான் லைஃப் எக்ஸ்டர்ன் ஆகும், எனர்ஜி கிடைக்கும், நோயெல்லாம் ரிமூவ் பண்ண முடியும். அதிகமான ஆற்றல் பிராணகதியை இழுக்கும் பொழுது நோய் நீக்கப்படுகிறது. சரிங்களா? அதை முத புரிஞ்சுக்குங்க. 47 உட்கார்ந்து இருக்கும் போது 15 மூச்சு, 12 மூச்சு சிவனேன்னு போகுது. ரொம்ப ஆழ்ந்த தியானத்துல 12 மூச்சு. அப்ப பாருங்க கம்பி ரெடியூஸ் ஆயிடுது. சரியா? நடக்கும்போது 18 மூச்சு நடக்குதான். அப்ப பாருங்க, நடந்து ஓவரா நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா 18 மூச்சு. ஓடும்போது 25 மூச்சு. அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுது, லைஃப் கம்மி. தூங்கும்போது 32. அதிகமாக தூங்குறவனுக்கு லைஃப் கம்மி. தூங்கிட்டே இருப்பாங்க 10 மணி நேரம், அதெல்லாம் லைஃப் கம்மி. கோபம் தாம்பத்தியம் 64 மூச்சு. சாப்பிடும்போது 18 மூச்சு. மூச்சின் அளவு மிகுதியாகும் பொழுது ஆயுள் குறைகிறது. ஜப்பான் நாட்டின் எந்த செயலும் டென்ஷன் இல்லாமல், டிப்ரெஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லாமல் அழகாக நிதானமாக ஹேண்டில் பண்ண. பூகமே வந்தாலும் அமைதியாக போவோம், உட்காருங்கன்னு சொல்லுவோம் அழகா. அப்போ மூச்சு கதி கம்மி.
சுவாசம் வசியமாகி செயல் வெற்றி அடையுது. அதனால தான் அவங்க செயலை வெற்றி அடைகிறாங்க. திமிங்கலம் ஆமை உள்மூச்சு. திமிங்கலத்துக்கு ஆமைக்கு 200 வருடங்களுக்கு மேலே வாழுது. திமிங்கலம் 1000 வருடம் வாழுதுன்னு சொல்றாங்க, எழுதி வச்சிருக்காங்க. ஒரு நிமிடத்துக்கு 15 மூச்சு 100 ஆண்டுகளுக்கு மேல். ஒரு நிமிடத்துக்கு 16 மூச்சு 93 ஆண்டுகள். ஒரு நிமிடத்துக்கு 17 மூச்சு விட்டா 87 ஆண்டுகள். ஒரு நிமிடத்துக்கு 18 மூச்சு விட்டா 80 ஆண்டுகள். ஒரு நிமிடத்துக்கு 19 மூச்சு விட்டா 73 ஆண்டுகள். ஒரு நிமிடத்துக்கு 20 மூச்சு விட்டால் 66 ஆண்டுகள். சித்த ஜீவ சமாதி. நிமிடத்துக்கு 2 முறை சுவாசத்தால் 750 ஆண்டுகள் வாழ்கிறார்கள். நிமிடத்துக்கு 2 முறை தான் சுவாசிப்பாங்களாம். புரியுதா? அப்ப விட்டா 30 செகண்ட் ஹோல்டு பண்றாங்க, விடுறாங்க. எகைன் இன்னொரு மூச்சு, ஒரு 2 மூச்சுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. 750 ஆண்டுகள். ராகவேந்திர சுவாமிகள் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து 750 ஆண்டுகள் வாழ்றதாக அவர் எழுதி வச்சிருக்கார். 750 ஆண்டுகளிலே என்னுடைய புகழ் மங்கிவிடும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அப்ப அவரோட மூச்சு கதி பாருங்க, உள்ள மூச்சு அப்படியே ஜீவசமாதி ஆயிட்டார். உள்ளேயே இருக்குது மூச்சு. பாத்தீங்களா ராகவேந்திர சுவாமி? சரியா? ஒவ்வொரு சித்தர்களுடைய சமாதியும் பல ஆண்டு உள்கதியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். உடம்பு அழியாம இருக்குன்னு அர்த்தம். அவங்க ஆசி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அவங்களோட ஆற்றல், மூச்சினோட ஆற்றல் பல கிலோமீட்டருக்கு இருக்கும். அவங்க போனாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஜீவசமாதிக்கு போனா கரெக்டா? ஜீவசமாதி ஒரு முறை ஒரு நிமிடத்திற்கு 1000 ஆண்டுகள், 1500 ஆண்டுகள் ஆகுது. ஒரு முறை, ஒரு முறை தான் சுவாசம். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு சுவாசம் பண்றாங்க. அப்ப என்ன பண்றது? 1440 சுவாசம் தான் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு. அப்ப 1500 ஆண்டுகள் இந்த பூமியில இருக்காங்க ஜீவசமாதியாக. 0 முறை முழு சமாதியாக, முடிவே இல்லை. ஓம் என்ற மந்திரம் ஆ உ இம் என்ற வாசித்தாலும், அல்லா என்ற மந்திரத்தை ஓதினாலும், சோகம் என்ற மந்திரம் நிறுத்தினாலும் ஆயுள் கூடும். அதனாலதான் ஆயுள் பயிற்சி தியானம். ஒரு நாளைக்கு திருமூலர் என்ன சொன்னார்னா 500க்கு மேல பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஹோல்டு பண்ணி அப்படிங்கிறார். 500க்கு மேல. சரியா? நான்காம் நாள் உள்மூச்சு வெளிமூச்சின் சுவாசத்தின் அளவு மாறுபாட்டால் நோய்கள், கஷ்டங்கள், மகா துன்பங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. புரியுதுங்களா? அப்போ உள்மூச்சு வெளிமூச்சுல புறா சவுண்டு வரக்கூடாதும்பாங்க. புறா ஒரு பில்டிங்ல இருந்தால் அந்த இடமே நாஸ்தி ஆயிடும். அங்கே யார் இருந்தாலும் இருக்க மாட்டாங்க. புறா வளர்த்துறவங்க நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, கரெக்டாக குடும்பங்கள். ஏன்னா புறாவுடைய சவுண்டு ராகுனுடைய சவுண்டு.
கொர்ரு கொர்ரு கொர்ருன்ட்டே இருக்கும். இப்போ லங்ஸுக்குள்ளே நிறையா சளி பிடிச்சிருந்தா என்ன ஆகும்? கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு இருக்கும். ஆஸ்துமா பேஷண்ட் பாருங்க, கொர்ரு கொர்ரு. அதுக்கு தான் புறா சவுண்டு இருந்தால் வாழ்க்கை குறைவு. அப்போ மூச்சானது கதியானது சிவ சிவ இப்படி வரலாம். வா சி சிவோ ஹம் வசி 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 மசி மசி வசி வசி நசி, இப்படி அல்லாஹ் ஹோம் ஆ மென், இப்படி பல மந்திரங்களாக உள்மூச்சு வெளிமூச்சு தடையில்லாம எங்கள் உயிர் மூச்சாக கதியாக எந்த மந்திரம் தான் கேட்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நோய் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? ஒருவன் 60 வயதில் மரணம் ஏற்படுகின்றால் இடது வலது அதிகமாக மாறி சுவாசமானது ஒரு நாளைக்கு 43,200 தடவை சுவாசிக்கிறான். அப்படியே டபுள் ஆயிரும். ஓடிக்கிட்டே இருப்பான், பயங்கர பேசிட்டே இருப்பான், கத்திக்கிட்டே இருப்பான். கத்தாதே பிராணனை வாங்காதேன்னு சொல்லுவாங்க. பிராணனை வாங்குறது அப்படியே இழுத்து பேச வைக்கிறது. சரியா? வேதத்தில் உள்ள யுக ஆண்டுகள் சுவாச ரகசியம். யுக ஆண்டுகள் சுவாச ரகசியம் என்பது நமது சுவாசத்தை வைத்துத்தான் இந்த பூமியினுடைய வயது, இந்த யுகத்தின் ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க சித்தர்கள். 21,600 தடவைங்க இன்ட்டு 20 போட்டீங்கன்னா ஓ கலியுக ஆண்டு வந்துருச்சா? 4,32,000 ஆண்டுகள் கலியுக ஆண்டு வந்துருச்சா? 21,600 சுவாசம் இன்ட்டு 20 அளவு சுழற்சினா 4,32,000 கலியுக ஆண்டு. சரியா? இந்த 4,32,000 ஆண்டுகளை 2 டைம் பெருக்குனா, 2 டைம் ஆனா துவாபர யுகம். அதை 3 டைம் ஆக்குனா திரேதாயுகம், 12,96,000 ஆண்டுகள். அதே 4 லட்சம் 4 டைம் பண்ணா 17,28,000 கிருதயுகம். இந்த நாலும் சேர்ந்தால் 43,20,000 அப்படின்னா ஒரு சதுர்யுகம். இதை வச்சுதான், மூச்சை வச்சுதான் கணிதம் பண்றாங்க. அப்ப 43,22,000 ஈக்குவல் டு 200 சுழற்சி. ஒரு பூமியினுடைய சுழற்சி 200 அச்சு சுழற்சிங்கிறாங்க. பூமி 200 அச்சு சுழற்சி வரைக்கும் இருக்குங்கிறாங்க. சரியா? பிரளய காலமா ஆரம்பிச்சு பூமியின் சுவாசம் ஈக்குவல் டு ஜீவ ராசிகளின் சுவாசமே. நான்காம் நாள் மூச்சின் கணக்கு ரகசியம். சுகமான 15 நிமிஷம் சுகமா ஆழ்ந்து சுவாசித்தல். சரியா? இப்போ பயிற்சி பாருங்க, 15 மூச்சு உயிரோட்ட பயிற்சி. 15ங்கிறது நீங்க என்ன பண்ணலாம், 30 வரைக்கும் பண்ணலாம். சரியா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 15 30 பண்ணி பண்ணுங்க.
காலையில் எந்திரிக்கணும், சூரிய உதயத்துக்கு எந்திரிக்கணும், கண் சுத்தம் பண்ணணும். கண்ணை வந்து கண்களி வாங்கிக்கோங்க, நல்லா சுத்தம் பண்ணுங்க. பல் சுத்தம் பண்ணணும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கடுக்கா கொஞ்சம் சேர்த்திக்குங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் கலந்துக்குங்க. இந்த மாதிரி இந்துப்பு கலந்து போட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரு பல்பொடியாக நீங்களே என்ன பண்ணலாம், செஞ்சு பல்லு திரிபலால் விளக்கலாம், இந்துப்பு கலந்து திரிபலால் விளக்கலாம், வாயை கொப்பளிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வாயை கொப்பளிக்கிறோமோ உள்நாக்கில் இருக்க விஷம் நீர் வெளியே வந்துடும். அதான் வளலி. சரியா? படுக்கையில சுகமான சுகாசனத்தில் வந்து மனதை மகிழ்ச்சியாக வைக்கும். முதுகெலும்பு நிமிர்ந்திருக்குமாறு ஆசனத்தில் உட்கார்ந்தவுடன் ஆழமான நீண்ட சுவாசம், நீண்ட சுவாசம், வெளி சுவாசம் ஹம் என்று 15 எண்ணிக்கையில் பண்ணணும். 3 செகண்டு வெளியே விட்டுட்டு இழுக்கல. கேவல கும்பகாருக்கு பேர். இது ஒரு 15. அடுத்ததாக எந்த மூச்சு உயிரோட்டம் பொழுதோ அதை கவனிக்கிறேன். கரெக்டா? 5 செகண்ட் ஹோல்டு, வெளியில 3 செகண்ட் ஹோல்டு. ஹோல்டு பண்ணும் போதே நான் நல்லா இருக்கேன், என்ன செயல் வேணுமோ அது நடந்ததாக நினைச்சு சங்கல்பம் பண்ணணும். அதான் சௌபாக்கிய நாடி. இழுக்கும் போதே நான் இந்த நாள் நல்லா இருக்கு, இந்த நாள் எனக்கு லாபமா இருக்கு, இந்த நாள் மகிழ்ச்சியாக தான் இருக்கேன், ஹோல்டு பண்ணிக்கிறேன், மகிழ்ச்சியாக தான் இருக்கேன், ஹோல்டு பண்ணி அதை நினைக்கிறேன். அந்த நாளுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சுக்கிறேன். தடையே இல்லை இந்த நாள். விட்டுறேன். உயிர் நாடியில் தான் பயிற்சி பண்றேன். இப்படி ஒரு 15, அது ஒரு 15, இது ஒரு 15. அடுத்து என்ன பாருங்க, டபுள் பிரீத் பண்றேன். இதுலயே பண்ண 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 உங்களுக்கு எக்ஸ்பான்ஷன் கிடைக்கும். பிரீத் அவுட், வயிற்று உள்ள அமுத்தி பிரீத் அவுட் பண்றேன். ஓம் எவ்வளோ வேணா ஓம் எடுத்துக்கோங்க, ஹோல்டு பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை 5 ஓம் எடுத்தீங்கன்னா 10, 20, 10, 10 ஓம் எடுத்தீங்கன்னா 20ங்கிற கணக்கு உங்களுடைய கணக்கு. ஆனால் மேக்ஸிமம் 8 வரைக்கும் இழுத்து ஓம் வச்சுட்டு 16 வரைக்கும் ஹோல்டு பண்ணி பழகுங்க, போதும். சரியா? 1 இப்படியும் பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம். ஆனால் இதில் தான் நிறைய மூச்சு இழுக்கணும். சரியா? என்ன பண்ணுறேன்? மரண நாடியில் விடுறேன். ஹோல்டு 5 செகண்ட் விடுறேன். வயிற்று சுருக்கி கொஞ்ச நேரம் இழுக்கல, இப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும். இதை முடிச்சதுக்கு அப்புறமா ஹம்ச தியானா சொல்லியிருக்கேன்ல, ஹம்ச தியானம் என்ன பண்ணுறேன்? நாபியோட அசைவு மட்டும் நான் கவனிக்கிறேன். நாபி அசைது, நாபி அப்படி வெளியே ஆனந்தமாக வரும்போது மூச்சு ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்து இப்படி ஒரு பாம்பு இப்படி வந்து அப்படி போய் நிரம்புது. அப்படியே அந்த குடத்தை நிரப்பி அந்த ஹிப்போடு சேர்ந்து அப்படியே ஒரு நிறச்சி குண்டா மாதிரி வச்சுக்கிறேன். இடுப்பு கீழே அப்படியே ஒரு இறுக்கமாக குண்டா மாதிரி வச்சுக்கிறேன். அப்படியே வச்சு நிறுத்திக்கிறேன். பலூனை சுருக்கிறேன், வெளியே வந்துடுது. வயிறு நிரப்புது. அங்கே ஹீட்டை உணர்றேன், வெளியே விட்றேன். ஃபஸ்ட்டு இதை பண்ணுங்க. இதை பண்ணி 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 ஹீட்டை உணருங்க. அப்புறம் என்ன பண்ணுறேன்? மேலே மட்டும் கவனிக்கிறேன். கொஞ்ச நேரம் ஹீட்டை உணர்ந்துடுறேன். உணர்ந்தோடனே அப்படியே போய் மேலே அடிக்குது, குளிர்ச்சியாக இருக்கு தலை. அபானா, அப்டமன், பிராணன், டாப் உச்சி. இதை பயிற்சி ஃப்ரண்டில் பண்ண சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறேன்? மூச்சு அப்படி பின்னோக்கி இழுக்கிறேன், ஹோல்டு பண்ணுறேன். பேக் சைடு முதுகில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அங்கே ரெட் கலராக கூட நினைக்கலாம், அது சக்கரத்தோடது. அது பின்னாடி வர சொல்கிறேன். பின்னாடியே பண்ணிகிட்டே இருக்கேன். இழுக்கலை, இதை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். நெத்தியிலேருந்து இழுக்கிறேன், மூச்சல்ல, இங்கேருந்து இழுக்கிறேன். முதுகு தொண்டை எந்த கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அங்கே ஒரு இருக்க இருக்குது, ஒரு மூச்சு அடக்கணும்னு ஒரு இருக்க வருது, அங்கே ஒரு நல்லா இருக்குது, ஒரு ஆனந்தம் கொடுக்குது, ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆகுது. அது அபானா. வெளியே விட்டுட்டேன், இங்கே குளிர்ச்சி பிராணா. இப்படியே 15 20 30ன்னு பண்ணலாம். அது ஒரு தியானம், ஹம்ச தியானம். ரெண்டு பேக் சைடு. புரியுதா? இது முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல இழுத்து பேக்ல இப்படி வந்து விடணும். இப்படி வந்து எப்படி புரியுதா? சிவோன்னு இழுத்துக்கிறேன். அடிவயிற நல்லா ஹீட் வர வரைக்கும் ஒரு 10 செகண்ட் ஹோல்டு பண்ணுறேன். ஃபுல் எண்டு அடிவயிறு, அங்கே அடிவயிறு ஃபுல் எண்டு வரைக்கும் அடிவயிற்றுல நல்லா ஒரு ஹீட்டை உணர்றேன். அப்புறம் மைண்டு பூரா முதுகுத்தண்டு எண்டுக்கு போகுது. இங்கிட்டு வந்து நிற்கிது. இங்கே புருவ மத்தியில் வந்து முடிக்கிறேன். இங்கிருந்தே இழுக்கிறேன். தொண்டை வழியாக இழுத்து ஹோல்டு பண்ணிடுறேன். ஃப்ரண்ட் பாடி நிரப்பிடுறேன். பாட்டமில் ரெண்டு தொடை இணையிற இடத்துல வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன் ஹீட்டாக இருக்கிறத. அப்புறம் ப்ரீத் அவுட் பண்ணும்போது முதுகுத்தண்டோட எண்டுக்கு போயிடுறேன். ப்ரீத் அவுட் இங்கே வந்து நிறுத்துறேன், இழுக்கிறேன். ஃப்ரண்ட் பாடி இது இங்கே விட்டுருணும். இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணணும் கொஞ்ச நேரம். இந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு அழுத்தம் இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கு. ஃப்ரண்டில் இருக்கேன், இங்கே விட்டுட்டேன், குளிர்ச்சியாக இருக்கு. பாட்டம் நாபி கீழே 12 அங்குலம் ஒரு ஹீட்டை உணர்றேன். 10 செகண்ட் வரைக்கும் பண்ணிகிட்டே வாங்க பயிற்சி. 10 செகண்ட் தான் அப்போ நல்லா ஹீட்டை உணர முடியும், அபானனை உணர முடியும். அபானனை உணர்ந்தோடனே பின்னோக்கி பயணமாகி முன்னாடி வரும். இதுதான் அப்படி சைக்கிள் பண்ணிகிட்டே வாங்க. ஃப்ரண்ட் பாடி சக்கரம் நல்லா க்ளீன் ஆயிடும். ஓகேவா? இது முடிச்சதுக்கப்புறம் இந்த நாலாவது இதில் ஒன்று சொல்லியிருக்குல்ல, அது என்ன? த்ரோட்டில் ப்ரீத் பண்ணும். எப்படின்னா மனுமான் மாதிரி கொஞ்சம் வச்சுக்கணும். இப்படி மூச்சு இன் பண்ணுறேன், கொஞ்சம் இங்கே ஒரு பலூன் ஆட்டம் வச்சுக்கிறேன். த்ரோட்டோடு சேர்ந்து ஒரு பலூன் ஆட்டம் நிரப்பிக்கிறேன். அப்போ மூச்சு இழுக்கிறதே த்ரோட்டில் வந்து நிறுத்திக்கிறேன். உள்ளுக்குள்ளேயே என்ன பண்ணுறேன், உள்நாக்கு கோட்டை வழியாக அப்படியே விட்றேன். இங்கே வந்து விட்றேன், உச்சியில் விட்றேன். சரியா? அக்குபஞ்சரில் DU20ம்பாங்க. உள்ளதான் விட்றேன். மெதுவாக போகிற மாதிரி ஓம் சவுண்டு விடுங்க, ஓம் சவுண்டு விடுங்க, ஓம் சவுண்டு கொடுத்து விடுங்க. ஓகே, காத்தோட ஓம்னு நினச்சி விடுங்க. உள்கதி உள்கதி அந்த உள்நாக்கு ஓட்டக்குள்ளே விட்டுட்டேன் இருக்கிறது அந்த ஓட்ட வழியாக இழுக்கிறேன், அதே இதில் விடுறேன். பண்ணிக்கிட்டே வாங்க, ஒரு 15-20 பண்ணுங்க. அதோட நிறுத்திடணும். இதான் பயிற்சி. நாளோட முடிச்சுக்கணும். இது ரெகுலராக பண்ணணும். இதான் வாசி தியானம். இது ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிடணும். புரியுதுங்களா? இதான் நாளோட பயிற்சியோட ஒரு பயிற்சியோடைய 2 முடிச்சிருக்கேன். 5ஆம் நாளுங்கிறது பயிற்சி.